தேவேந்திர சமூகத்தை கொள்வதற்கு தேவர் சமூகமா இருக்கட்டும், அதை ஏவி விடுறவர்கள் அந்த கைக்கூலிகள், கஞ்சா குடிகள் தேவ சமூகத்தில் இருக்கிறாங்க, தேவேந்திர சமுதாயத்தில் இருக்கிறாங்க. 5 ரூபாயில நீ போதை அடிச்சுட்டு இந்த உலகத்தையே மறக்கிறான், எந்த கடமையும் செய்ய வேண்டியதில்லைன்னா அந்த கஞ்சாவை குடிக்கத்தான் செய்வான். இங்க அரசுன்னு எதுக்கு இருக்குது, காவல்துறைன்னு எதுக்கு இருக்குது? ஏன் இத்தனை படுகொலைகள் இந்த 3 மாசமா நடக்குது? உங்களுக்கு தேவைன்னா என்கவுண்டர் பண்ணுவீங்க. அப்ப இதற்கு பின்னாடி அரசு சதி இருக்குது, ஏன் என்கவுண்டர் பண்ணல? அப்ப இது வரைக்கும் ஒரு 3 மாதத்துக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 7 கொலை நடந்துருச்சு. இவ்வளவு விட்டுக்கொண்டு நாம தான் இருக்கிறோங்கிறது மிக வருத்தமான ஒரு செய்தி. ஒரு 2 கொலை நடந்திருக்கும் பொழுதே மிகப்பெரிய ஒரு ஜல்லிக்கட்டு மாதிரி ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்திருக்கணும். அந்த அளவிற்கு நாம அனைவரும் ஒன்று சேர்ந்து இனி எந்த ஒரு படுகொலையாக இருந்தாலும் நாம அனைவரும் எல்லா மாவட்டங்களிலுமே ஒரு போராட்டத்தை நடத்தணும். தமிழர் தேசிய கழகத்தின் 2வது போராட்டம் இது. புளியங்குடியில நமது தமிழர் தேசிய கூட்டமைப்பில் உள்ள, நமது தமிழர் தேசிய கருத்தில் உள்ள சகோதரர் ராஜபாண்டியன் அவர்கள் தேவேந்திர சேனா அமைப்பின் மூலியமாக புளியங்குடியில போராட்டம் நடத்தினாரு. அங்கேயே மிக குறைந்த அளவுதான் கூட்டம் வருகிறது. இங்கே நம்ம மட்டும் தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிதான் நம்ம தமிழர் இனத்துல நம்ம எல்லோருமே நினைக்கிறோம். இன்றைக்கு ஒருத்தர் அநியாயமாக படுகொலை செய்யப்படுவது அப்படிங்கிறது இந்த இனத்துக்கே ஒரு கேவலம். அரசாங்கம் நமக்கு எந்த விதத்திலும் நன்மை அளிக்காத ஒரு அரசாங்கம், தெலுங்கு அரசாங்கத்தை நாம தேர்ந்தெடுத்துட்டோம். இருந்தாலும் கொலை செய்வதற்கும் அந்த கொலையை கண்டுபிடிக்க முடியாத ஒரு வக்கற்ற அரசாக இருப்பதற்கும் எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு நமக்கான கடமை இருக்கு. நம்ம தேவேந்திரராக பிறந்தாலும், தேவராக பிறந்தாலும், கோணராக பிறந்தாலும், செட்டியராக பிறந்தாலும், அல்லது நம்ம மார்க்கம் மாறி இருந்தாலும் கூட இதில் யார் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டாலும் இது இந்த ஜனநாயக காலகட்டத்துக்கு மிக கேவலம். இதுக்கு காரணமே நாம அதை தட்டி கேட்காம இருக்கிறோம் அப்படிங்கிற உண்மைதான். நமக்கான அரசை தேர்ந்தெடுக்கல, அதுக்கு இன்னும் நீண்ட காலமாகும். நம்ம மக்கள் நம்ம ஜனநாயக உரிமைக்காண்டி நம்ம போராடலாம், ரோட்டுக்கு வந்து போராடணும். இல்லைன்னா இதை தடுக்கவே முடியாது. இந்த அரசாங்கத்துக்கு காவல்துறைன்னு எதுக்கு இருக்கு? எத்தனை படுகொலை நடக்குது? அடுத்த படுகொலை, இந்த ஒரு படுகொலை நடந்துச்சுன்னா அடுத்த படுகொலை நடப்பதற்கு இந்த கூலிப்படைகளும் அதை ஏவி விடுறவங்களும் இவங்க எல்லாம் பயப்படுற அளவுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க?
இப்ப இந்த சாந்தன் அவர்களை இங்க இருந்து இலங்கை செல்ல விட முடியாம அதை தடுத்து நிறுத்தி எப்போ ஒரு அரசு கொலை பண்ணியிருக்கிறாங்க. அந்த சாந்தன் என்கிற ஒரு பேர்ல இன்னொரு தீவிரவாதி இருந்திருக்கிறாங்க. அந்த தீவிரவாதியோடைய அந்த அந்த ஆயுதம் ஏந்திய போராளி உடைய வழக்கு அனைத்தையுமே சாந்தன் என்கின்ற ஒரு பேர்ல இவர் இருந்திருக்கனால இவர் மேல வழக்குகள் அனைத்தையும் போட்டு அந்த அந்த உண்மையான சாந்தன் கிடைக்கும் பொழுது அந்த சாந்தனையும் என்கவுண்டர் பண்ணிட்டு இந்த சாந்தன் மேல உள்ள வழக்குகளையும் எடுக்காம சிறையில் அடைத்து நீதிமன்றத்திலிருந்து விடுவித்தாலும் அரசின் செயல்பாடாக மீண்டும் சிறை வைத்து அந்த சாந்தனை இன்று அவர்களுடைய தாயாரை மற்றும் தாய்நாட்டுக்கு போக விடாம அவருடைய தாயாரை பார்க்க முடியாம அரசு படுகொலை செய்திருக்கிறது. அப்ப ஒரு உண்மையான சாந்தனை நீங்க வந்து என்கவுண்டர் பண்ண முடியுது. இந்த படுகொலையில பண்றவங்களை ஏன் என்கவுண்டர் பண்ணல? இப்ப யார் நாங்களாம் கேட்டோம், அவன் எந்த சமூகத்தை சேர்ந்தாலும் சரி, தேவர் சமூகமா இருக்கட்டும், தேவேந்திர சமூகமா இருக்கட்டும், தேவேந்திர சமூகத்தை கொள்வதற்கு தேவர் சமூகமா இருக்கட்டும், அதை ஏவி விடுறவர்கள் அந்த அந்த கைக்கூலிகள், கஞ்சா குடிகள் தேவர் சமூகத்தில் இருக்கிறாங்க, தேவேந்திர சமுதாயத்தில் இருக்கிறாங்க. கடையை திறந்து விட்டு மனம் இன்பத்தை நாடும். 5 ரூபாயில நீ போதை அடிச்சுட்டு இந்த உலகத்தையே மறக்கிறான், எந்த கடமையும் செய்ய வேண்டியதில்லைன்னா அந்த கஞ்சாவை குடிக்கத்தான் செய்வான். இங்க அரசுன்னு எதுக்கு இருக்குது, காவல்துறைன்னு எதுக்கு இருக்குது? ஏன் இத்தனை படுகொலைகள் இந்த 3 மாசமா நடக்குது? ஒரு படுகொலைக்கு அடுத்த படுகொலை நடக்கிறதுக்கு முன்னாடி ஏன் என்கவுண்டர் பண்ணா என்ன? இங்க யாரு வந்து நாங்க வந்து போராட போறோம் அதை என்கவுண்டர் எதிர்த்து. அப்ப உங்களுக்கு தேவைன்னா என்கவுண்டர் பண்ணுவீங்க. அப்ப இதற்கு பின்னாடி அரசு சதி இருக்குது, ஏன் என்கவுண்டர் பண்ணல? அப்ப அந்த இதற்கு பின்னாடி அரசு சதி இருக்குது. அப்ப அரசுக்கு தேவை என்ன? இந்த கட்சிகளை நடத்த வேண்டும், அந்த கட்சிகளின் சார்பாக உள்ளவர்களுக்கு சலுகை செய்யணும். அப்ப அவர்களுடைய படுகொலையை கண்டுக்காம இருக்கணும். இதன் மூலியமா அவர்கள் என்ன நகர்த்துறாங்க அப்படின்னா, இந்த சமுதாயங்கள், இந்த தமிழர் சமூகம், தமிழர் குடிகளா இருக்கிற சமூகம் அவர்களுடைய சமத்துவ பிரதிநிதித்துவத்தை எதிர்பார்த்து இந்த காலகட்டத்தில் இருக்கிறோம். அப்ப அவங்க வந்து ஒண்ணு சேர்ந்தா தான் இந்த சமத்துவ பிரதிநிதித்துவத்தை அடைய முடியும். அவன் வந்து கொடுப்பான், இவனுக்கு ஒரு 50%, இவனுக்கு ஒரு 50%, அவனுக்கு ஒரு 70%. ஆனா மொத்தம் இங்க 100 பேர் தான் இருக்கும். அப்ப 120% சலுகை கொடுத்துட்டு அவன் வாட்டுக்கு போயிடுவான். அப்ப இந்த சமூக தலைவருக்கு ஒரு சிலை, அந்த சமூக தலைவருக்கு ஒரு சிலை அப்படின்னு சொல்லி ஏதோ வெற்றி பெற்ற மாதிரி செய்துட்டு இந்த படுகொலைகளை கண்டிக்கிறது எதற்கு காவல்துறைன்னு ஒண்ணு இருக்குது. இந்த காவல்துறையை வழிநடத்தும் முதலமைச்சர் தெலுங்கு ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறாங்க?
உதயநிதி படுகொலை செய்யப்பட்டால் இங்கே அவர் சும்மா இருப்பாரா? எந்த தவறும் செய்யாத ஒரு சாதாரண மக்கள் ஒருத்தர் ஒரு படுகொலை செய்யறார். நீதி வலு மாறாத ஒரு அரசாக இருக்குமானா ஒருத்தர் படுகொலை செய்யறான்னா அந்த படுகொலையை கண்டிக்காம எந்த ஒரு அறிக்கையும் கூட விடல, எந்த ஒரு வருத்தமும் தெரிவிக்கல. அப்ப ஒரு படுகொலை நடக்குதுன்னா அடுத்த படுகொலை அடுத்த மாசத்துல நடந்துடக்கூடாது. அதற்கு என்ன நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க? இதற்கு பொறுப்பு காவல்துறை தான். இதற்கு பொறுப்பு காவல்துறை தான். அந்த காவல்துறையை கையில் வைத்திருக்கும் தெலுங்கு ஸ்டாலின் அவர்களுக்கு தான் முக்கிய பொறுப்பு இருக்கு. என்ன வருத்தம் தெரிவித்தீர்கள்? என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? இனிமே என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? ஏன் என்கவுண்டர் உங்களுக்கு தேவையில்லாதவர்கள் ஒரு டிஎஸ்பியோ ஒரு மாவட்ட தலைமை காவல் அதிகாரியோ மற்றும் யாருக்காவது பணம் கொடுத்து ஏதாவது ஒரு ரவுடியை, அதாவது அவரை கொல்ல வேண்டிய தேவை இருக்காது, ஆனால் ரவுடியாக இருப்பார், அவர் சட்டத்தின் மூலமாக வேற வகையில தண்டிக்கலாம், ஆனால் என்கவுண்டர் பண்ணிக்குவாங்க அவர்களுக்கு தேவை இருந்தா. ஏன் இந்த படுகொலை சம்பந்தப்பட்டவர்களை என்கவுண்டர் பண்ண வேண்டியதானே? அந்த வழக்கிற்கு அந்த படுகொலைக்கே சம்பந்தப்படாதவர்களை வழக்கில் மாட்ட வைக்கிறது. அதன் மூலம் அந்த படுகொலை செய்தவர்களுடைய சமூகத்தின் எதிர்ப்பை உண்டாக்கி கொடுப்பது. இந்த மாதிரியான நிகழ்வுகள் தான் இருக்கு. இனிமே நாம நம்மளுடைய சொந்தங்கள் அனைவரையும் குடும்ப குடும்பமாக கூட்டி வந்து இந்த போராட்டத்திற்கு நாம் தலைமையேற்று இனி ஏற்கனவே நடந்த படுகொலைக்கு நடவடிக்கை எடுப்பதற்கு நாம் அனைவரும் போராட வேண்டிய கடமை இருக்கின்றது. இந்த போராட்டங்கள் மிக தீவிரமாக நடைபெற்றால்தான் இந்த அரசு செவி சாய்க்கும். அப்படி இல்லைன்னா இந்த போராட்டங்களை நடப்பதற்கு நாம் எந்த ஒரு முயற்சியும் செய்யாமல் இருந்தால் இந்த படுகொலையை தடுக்க முடியாது. ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் ஒரு தமிழர் தேசிய போராளி, ஒரு தமிழர் சமூகத்துக்கான ஒரு அரசியலில் பங்கேற்கவில்லை என்றால் இந்த தமிழர் அல்லாத தெலுங்கர் அரசு, தமிழர் அல்லாத இந்த கன்னட அரசு, தமிழர் அல்லாத இந்த இந்திய அரசு இந்த தமிழர்களை வஞ்சிக்கும் போக்கு நடந்து கொண்டே இருக்கும். அரசியல் விழிப்புணர்வு வந்தாச்சு. இனி எதுக்கு இந்த படுகொலைகள் வருது? ஒவ்வொருத்தரும் அந்தந்த குடிகளுக்காக உழைப்பதாக இருந்தால் அவர்கள் அரசியலில் வர வேண்டும். அந்த வகையில அரசியல்வாதிகள் இந்த சட்டத்தின் மீது நம்பிக்கையை ஏற்படுத்தணும். காவல்துறை இந்த சட்டத்தின் மீது நம்பிக்கையை ஏற்படுத்தணும். இந்த ஏற்கனவே நடந்த படுகொலைக்கு பலியாக இனி அடுத்தவர்கள் கிளம்பி வருவாங்க. அதற்கு முன்னதாக இந்த படுகொலை செய்யப்பட்டவர்களை, இந்த படுகொலை செய்தவர்களை ஏன் என்கவுண்டர் பண்ண? இங்க யார் இப்ப வந்து அவர்களை வந்து நீங்க சட்டத்தின் ரீதியாக தண்டிக்கணும்னு நாங்க வந்து நின்றுகிட்டு இருக்கோம். எத்தனை என்கவுண்டர்களை பண்ணியிருக்கிறீங்க? அப்பாவிகளை சிறையில போட்டு வச்சிருக்கீங்க.
சிறப்பு முகாம்ன்ற பேர்ல இந்த சாந்தனை படுகொலை செய்திருக்கிறீங்க. சாந்தன் என்கின்ற ஒரு உண்மையான தீவிரவாதியை நீங்க படுகொலை செஞ்சிருக்கீங்க என்கவுண்டர் என்ற பேர்ல. ஏன் இந்த படுகொலை செய்தவர்களை நீங்க வந்து என்கவுண்டர் பண்ணல? அப்ப அடுத்த கொலை நடப்பதற்கு முன்னாடி இந்த எதிர்ப்பு நடவடிக்கை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பதை எடுக்க சொல்லி நாம் அனைவரும் போராடுவோம். இந்த போராட்டத்தை நாம் தீவிரப்படுத்த வேண்டும். இனிமே அடுத்தடுத்த மாவட்டங்களில் நடத்தப்படும் நமது தோழமை கழகங்கள் நடத்தப்படும் இந்த போராட்டங்களுக்கு நாம் அனைவருமே சேர்ந்து அந்தந்த மாவட்டங்களுக்கு சென்று இந்த போராட்டங்களை தீவிரப்படுத்த வேண்டும். நமது சொந்தங்கள் அனைவருக்குமே நீங்க அலைபேசியில் அழைச்சு பேசுங்க. அடுத்த